வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். நான் பார்த்தீங்கன்னா தெருவில் வந்து காய் விற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் புதுப்பாளையம் தெருவில் இருக்கேன். நான் வந்து இந்த தெருவுக்கு ஒரு இருபது நாளாக காய் எடுத்துகிட்டு போகல. ஏன்னா நான் சிட்டியில் போய் காய் விற்க போகிறேன்ட்டு போயிட்டேன். அங்கே போயிட்டு படாத பாடுபட்டேன்.
அது இதுவும் சிட்டி தான்.
உங்களுக்கு யூடியூப் பார்க்காதவங்க என் சேனல் போயிட்டு பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு. இப்போ என்னுடைய கஸ்டமர் என்ன சொல்கிறான்னு பாருங்கள்.
வீடியோ
நாங்க சொல்லுங்க, இப்போ பேசுந்த சொல்லு.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்டியா. ஹோட்டலில் போன்ல போக சொல்ல மாட்டேன்.
இல்லை அவ்வளோ சொன்னியா, சொல்லு, பேசுனியா?
ஆமா, வர வந்து அடியா வந்தியா?
ஆ வரல வரல.
நீ ஏன் வரல? நாங்க எங்க போய் காய் வாங்குறது? நீ தானே டெய்லி வரன்னு தான் நான் காய் வாங்காது தான்.
ஆ
இப்போ நாளை ஒரு வாரமா எங்க போத்து நாங்க காய்யா சொல்லு.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ,
தெருவில் வேற யாரும் காய்கறி வரலையா?
காய் அதெல்லாம் நான் வாங்க மாட்டேன்.
ஆ
ஒண்ணு இந்த கடைக்கு போமா, இல்லை அந்த கோடி கடைக்கு வாங்க.
இன்னைக்கு ஒன்றா மூணு வண்டி வந்தது.
ஆ என்கிட்ட வாங்குற காரணம் என்கிட்ட வாங்குற காரணம்
ஆ, நீ கம்மியா போட்டு போற எனக்கு, அதனால நாங்க வாங்குறேன்.
ஏறக்குறைய போடுறா.
போட்டியா வீடியோ போ.
அப்படியா? ஆனா இப்ப சொன்ன பத்தியா, சிட்டியில போய் ஈவினிங் டைம்ல வித்துட்டு மிச்சம் மீதி எடுத்துன்னு வந்து இங்க விற்கிற.
ஆ ஆ ஆ ஆமா, அவங்க வித்துட்டு மீதி கிட்ட தாண்டி எங்களுக்கு விற்கிற.
என்ன
எப்படி நாங்க வாங்கத்தா?
அடிமண்டலம்
எங்க உனக்கு காய் ஃப்ரெஷ்ஷா இல்லாம இருக்குது?
ஃப்ரெஷ்ஷா இல்லை எதுவுமே.
ஆ ஆ ஆ
என்ன பொல்லாங்கா பாவக்காய் இதுதான்.
சேவை சேவை
மீதி எல்லாம் எங்க இருக்குது? நல்லாவே இல்லையா?
ஆ வேற எதுவுமே காயே
வந்துக்குது.
இத கேரட்டே இல்லை இல்லையா?
எடுத்துன்னு வரலையே. அது கேரட்டுன்னு விற்கலையேன்னு.
அதான் நான் சொன்னேன், அடிமாட்டே தான் நீங்க எங்களுக்கு விற்கிற அப்படின்ற நானு.
எது வந்தாலும் நீங்க நல்லா இருக்கணும், சாப்பிடணும் தான் நான்
ரெண்டு
ஆ,
ஓடியாரேன். இதுவும் காய் தானே. ஆ
இதுவும் காய் தான். நான் இல்லை இல்லையா காயா?
ஆ
லல்லி விட்டுட்டேன், லல்லி கூப்பிட்டுல.
எங்க லல்லியா வாங்க, என்ன சொல்ல விரும்புற சொல்லு மக்களுக்கு.
நானா இந்த காஞ்சிபுரத்துக்கு வந்து அடிமண்டலம் நல்லா இல்லாதெல்லாம் எங்களுக்கு போடுற.
ஆ
கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கிறவங்களாம் தான் சம்பளக்காரு, அவங்களுக்குலாம் தான் நல்லா போடுற.
ஆ ஆ பாத்துக்குங்க, அங்க என்னை துரத்தி துரத்தி
நீ போய் வா.
இரு.
அடிக்கிறீங்களா? என்ன சொல்றாங்க பாருங்க. உங்களுக்கு நல்ல காய் கொடுக்குறேன், இவங்களுக்கு பாருங்க மீதி காய் எத்தனை இவங்களுக்கு தரேன், இவங்களே சொல்றாங்க.
இது எதுவுமே அங்கே காமி எங்களை
ஆனா நீங்க என்ன பண்றீங்க, யாருமே தெரியாம துரத்தி அடிக்கிறீங்க.
சும்மா அது வீடியோ வேணும்.
பாத்துக்குங்க. Okay, bye friends, bye.
சும்மா.